புயல் வந்து கிட்டத்தட்ட ஒரு நைட்டு ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் புயல் வந்து நின்றுது. அந்த புயல் அடித்த சமயம் வந்து இது எல்லாமே நடந்து போச்சு. சரி, இவரை தேடுறதுக்காக உள்ளூர் மீனவர்கள் வந்து போட் எடுத்துகிட்டு வந்து தேடுறாங்க. ஆனால் இவர் தோராயமாக இவருடைய லொக்கேஷன் கண்டுபிடிச்சி தே தேடி பார்த்தா கூட அங்கே வந்து இவருடைய போட் வந்து இல்லை. ரெண்டாவது, இவருடைய போட்டோட கலர் வந்து ஸ்கீம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளூவும் ஒயிட்டும். அப்போ அந்த ப்ளூவும் ஒயிட்டும் இருந்ததுனாலே கடலில் வந்து தெரியாது.
ம்.
அது கடல் வ வண்ணங்களோடு அது வந்து மெர்ஜாயிரும், தெரியாது.
ம்.
அதனால் அவங்க கண்டுபிடிக்க முடியாமல் போகிறாங்க. இவங்களும் வேறு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் வந்து போகிறாங்க. அந்த கார்டோபான்ற அந்த இளைஞர் வந்து ரொம்ப பயப்படுறாரு. இவர் அந்த அல்வாரங்கான்ற அந்த சீனியர் மீனவர் வந்து அவரை தேத்தி அதெல்லாம் பார்த்துக்கலாம், எப்படி நமக்கு வந்து கூட்டு போக ஆள் வருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆரம்பத்தில் வந்து நான் பிடிச்சு வச்சிருந்த மீன்களை வந்து சாப்பிட்றாங்க, சமைக்காமலே பச்சையாகவே வந்து சாப்பிட்றாங்க.
பச்சையா சாப்பிடலாம்.
இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது கொஞ்ச நாளைக்கு வந்து ஓடுது. அப்புறம் இதெல்லாம் வந்து காலியாயிடுது. காலியான பிறகு என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ அவ்வப்போது மழை பெய்யுது இல்லையா, அந்த மழை தண்ணியை வந்து பிடிச்சி வைக்கிறாங்க. இவங்கள்ட்ட இருந்து அந்த பீப்பா எல்லாமே வந்து புயலில் வந்து விழுந்து போச்சு. அப்போ கடலில் மிதந்து வரக்கூடிய பீப்பாய்கள், பாத்திரங்கள், இந்த கழிவுப் பொருட்கள் மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு தண்ணி சேகரித்து வச்சு குடிக்கிறாங்க.